கடைசி செய்தியாக, பங்களாதேஷில் மீண்டும் வன்முறை தாண்டவமாடுகிறது. இந்த முறையும் சென்ற முறை போல இந்துக்களுக்கு எதிராக வன்முறை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் தலைவர் உஸ்மான் ஹாதி கொலை செய்யப்பட்டான். அதற்கும் இந்தியா தான் காரணம், இந்துக்கள் தான் காரணங்கிறத பாருங்க. இன்னொரு மாணவரையும் சுட்டிருக்காங்க. அவர் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார். அவருடைய நிலைமையும் கவலைக்கிடமாக இருக்குங்கிறாங்க. இப்பொழுது அங்கங்கே வன்முறை வெடித்திருக்கு. குறிப்பாக சிட்டகாங்கில் வந்து ஒரு இந்து குடும்பத்தினர் வந்து வீட்டோட கொளுத்திருக்காங்க. அவங்க இது தெரிஞ்சிட்டு தப்பிச்சு ஓடிட்டாங்க, வெளியெல்லாம் பிச்சுட்டு ஓடிட்டாங்க. அவங்க வீட்டில் இருந்த செல்ல நாய்களெல்லாம் அப்படியே கொளுத்திருக்காங்க, உயிரோடு அப்படியே கொளுத்திருக்காங்க. அதில் வந்து பதாகைகள் அங்கங்கே எழுதி வச்சுருக்காங்க, இந்துக்களே உஷாராக இருங்க, நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் ஈடுபடுறீங்க, இஸ்லாத்துக்கு எதிராக சில விஷயங்கள் செய்து கொண்டு இருக்கீங்க, அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் உயிரோடு இருக்க முடியாது, உங்கள் சொத்துக்கள் சூறையாடப்படும்னு பகிரங்கமாகவே மிரட்டியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
முதல் விஷயம், இன்னைக்கு பங்களாதேஷ்ல என்ன நடக்குதோ இதுதான் 1990ல காஷ்மீர்ல நடந்தது. இதுதான் 1947 பார்ட்டிஷியன் டேஸ்ல பாகிஸ்தான்ல நடந்தது. நீங்க நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஜிஹாத்திகள் எனப்படுபவர்கள் பன்முகத்தன்மைக்கு எதிரானவர்கள், தங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களை கொலை செய்பவர்கள் என்பதை இங்கே பதிய வைக்கிறேன். நீங்க ஏதோ அவுரங்கசீப் அந்த காலத்துல அதெல்லாம் ரொம்ப அப்படியே மத ஒற்றுமை மத நல்லிணக்கம் அப்படியே இருந்தது அப்படிங்கிற கதைகள் எல்லாம் இங்க வேண்டாம். ஸ்ரீரங்கம் என்ன பாடுபட்டதுன்னு தெரியும். இதே திருப்பரங்குன்றத்தை காப்பாத்துறதுக்கு முத்துமகன் குட்டி கோபுரத்திலேருந்து குதிச்சான்.
உங்கத்தில்
இன்னைக்கு பூர்ணச்சந்திரன் உயிரை விட்டுருக்கிறான். இது நமக்கு தெரியும். 60 ஆண்டுகள் சுல்தான் ஆட்சியில மதுரை என்ன பாடுபட்டது என்பது தெரியும். இன்னைக்கு மதுரையில கோயிலுக்குள்ள அது சம்பந்தமான குறிப்புகள் இருக்கிறதுன்னு தெரியும். அதனால இஸ்லாமியர்கள் வந்துவிட்டால் அது வந்து என்னைக்குமே அவங்க மத நல்லிணக்கத்தோடு இருப்பார்கள்னு இன்னமும் கண்ணு முன்னால பார்த்து கொண்டு இந்த திமுக காங்கிரஸ் பிரச்சாரத்தை, கம்யூனிஸ்ட் பிரச்சாரத்தை நம்பக்கூடிய இந்துக்கள் தயவு செய்து விழித்து எழுங்கள். உன் கண்ணு முன்னால பார்த்தாச்சு. ஏற்கனவே போன வருஷமே பங்களாதேஷ்ல இதே பிரச்சனை நடந்த போது நான் சில இடங்கள்ல பேசும்போது சில உதாரணங்கள்லாம் சொல்லி, நீங்க யூடியூப் பார்த்தீங்களா எப்படி எப்படிலாம் இந்துக்களை கொன்னார்கள்னா அவங்க வரிசையா ஒரு 1 3 2 சம்பவம் சொல்லிட்டே இருக்காங்க. அந்த சம்பவத்துல ஒரு சம்பவம் தான் இந்த தீபு சந்திரதாச. நீங்க போலீஸ் கை பிடித்து என்ன பண்ணணும்? உங்களுக்கு ஏதாவது சட்ட ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவனை ஜெயிலில் போடணும், இல்லை வழக்கு போடணும், ஏதோ ஒன்று பண்ணணும். அப்படியே கொடுத்து ஜிகாத்திகள் கையில் ஒப்படைக்கிறார்கள். அந்த வீடியோ வருது.
அதை விட தஸ்லிமா நசரின்னு ஒரு வீடியோவை பகிர்ந்திருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தா நம்மளால் தூங்க முடியாது. என்னென்னா, இவன் வந்து ஒரு ஒரு மல்டி மார்க்கெட் பெரிய ஒர்க் பண்ணுறான் அவன். அவனுக்கும் அங்கே சக முஸ்லீம் பணியாளர்களுக்கும் ஏதோ பிரச்சனை, வேற ஏதோ முன்வருதான். இப்போ இங்கே வெளியிலே இது போன்ற போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இவங்க வெளியில வாட்ஸ்அப்பில் அந்த குரூப்பில் என்ன அனுப்புகிறாங்கன்னா, இங்கே ஒருத்தன் தீப்பு சந்திரதாசன் இருக்கான், இவன் வந்து நம்மளுடைய நபியெல்லாம் எய்த்து தப்பாக பேசுகிறான், அவன் அப்பாவி, அவன் அப்படியெல்லாம் ஒன்றுமே பேசலை, இவன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லி பண்ண உடனே ஃப்ளோர் மேனேஜர் என்ன பண்ணுறாரு, இவனை அன்னைக்கே ரிசைன் பண்ண வைக்கிறார். ரிசைன் பண்ண வச்சுட்டு வெளியில மிகப்பெரிய கூட்டம் இவனுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அவர் உடனே அவங்களெல்லாம் உள்ள கொண்டு வரத்துக்காக கதவை திறக்கிறார். அந்த நேரம் அந்த நிமிடம் யோசிச்சு பாருங்க அவனுக்கு என்ன நடந்திருக்கு. திடீர்னு ஒரு 100 பேர் வந்து அவனை கொத்தா அழைச்சிட்டு வந்து வெளியில போட்டு அவர்களை அடிக்கும் பொழுது சக பணியாளர்களும் முஸ்லிம் பணியாளர்களும் அவனை ஏறி ஏறி மிதிச்சு இது பண்றாங்க. இதை தஸ்லிமா நஸ்ரின், இதெல்லாம் நான் நேர்ல பார்த்துட்டேன், உங்களுக்கு வேணா இது புதுசு, நீங்க அவங்கள நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்க பகிர்ந்திருக்காங்க.
இல்லை, அந்த வீடியோ தான். அதாவது ராஜேஷ், இது மட்டும் இல்லை, நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னால எப்படி எப்படியெல்லாம் ஹிந்து பெண்கள்ல ஸ்கூட்டர்ல அப்படி வராங்க, இஸ்லாமிய பெண்கள் பின்னால உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஆயுதத்தை கொடுக்குறாங்க, உள்ள போய் சண்டை போட்டுட்டு வராங்க, ஸ்கூட்டர்ல போய் எடுத்து அடிக்கிறதுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. அவர்களே காலேஜில் ஹிந்து பெண்களையே போய் காலேஜில் போய் முஸ்லீம் பெண்களை போய் ஹிந்து பெண்களை அழைச்சிட்டு வந்து ஒப்படைக்கிறாங்க. ஒரு கோயிலில் ஒரு பூஜாரியை வந்து இதில் குளத்துல போட்டுட்டு வெளியில வர முடியாம அவன் மேல கல்லெறிந்து கொண்டே இருக்கிறார்கள்.
எத்தனை இந்து காலேஜ் ப்ரொஃபஸர்ஸை ஃபோர்ஸ் பண்ணி ரிசைன் பண்ண வச்ச.
ஃபோர்ஸ் பண்ணி ரிசைன் பண்ண வைத்தார்கள். இது எல்லாமே வீடியோல வந்தது. இந்த வீடியோ வந்த பிறகும் இப்போ காஷ்மீர் ஃபைல்ஸ் படம் வந்தாச்சு. அந்த படத்துல நடந்ததெல்லாம் உண்மையின் அடிப்படையில் நடந்த ஒரு விஷயம் நாம சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் நீங்க இல்லை இல்லை இஸ்லாம் வந்து சமாதானத்தை பேசுகிறது, இஸ்லாம் ஒரு அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ட்விட்டு, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறோம், இஸ்லாம் சமாதானம், இஸ்லாம் அப்படின்னு என்னையும் கேள்வி கேட்டு எஸ் சார் அப்படிலாம் வந்து கொண்டே இருக்கிறது. அதாவது எந்த அளவுக்கு நேரட்டிவ் செட்டிங்கை பொய்யாக செய்கிறார்கள்ங்கிறது ஒண்ணு. அப்போ இந்த பையனை அப்படி தீப் சக்கரவர்த்திய அப்படி தங்க சந்திரன் அப்படி தொங்க போட்டு அவன் செத்தவனை
கொளுத்துறாங்க,
முதல்ல முதுகுல அடி, செருப்பால் அடிக்கிறான்.
மூக்கில அடிக்கிறாங்க. அதான்
பிணத்தை செருப்பால் அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன வெறி அவன் மேல? அவன் உங்களுக்கு என்ன சொன்னான்? உங்க சொத்துல அவன் மண்ணள்ளி போட்டானா? எங்கேருந்து இந்த மதவெறி வருகிறதுன்னு எனக்கு தெரியல. அப்ப எவ்வளவு பார்பாரிக்கா இருக்குது அதை பார்க்கும்போது. அப்போ இந்த மதம் என்கிற வெறி எந்த அளவுக்கு அந்த இஸ்லாமியர்கள் மத்தியில் விதைக்கப்படுகிறதுங்கிறது நான் ஆபத்து. இதுதானே நாளைக்கு இந்தியால வரும், இதுதானே நாளைக்கு தமிழ்நாட்டுல வரும்.
இந்த தீபு சந்திரதாஸுக்கு நடந்தது தான் சரியாக 1.5-2 வருடங்களுக்கு முன்னால பாகிஸ்தானால் ஒரு சிங்களா, ஒரு ஸ்ரீலங்கனுடைய டெக்ஸ்டைல் ஓனர், அவர் முதலாளி, அங்க வேலை பார்க்கிறவனே இவர் மதத்துக்கு எதிராக பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க வெளியில இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளோடு சேர்ந்து அவரை அடிச்சே கொன்னாங்கிறதையும் நம்ம மனசுல வச்சுக்க வேண்டும்.
இல்ல இல்ல, அதைத்தாங்க சார். நீங்க இதே ஆப்கானிஸ்தான்ல தானே பாமியன் புத்த சிலத்தெல்லாம் உடைச்சிங்க. நீங்க உடைத்தவர்கள் தானே, சிலையை உடைத்தவர்கள் தானே. அதனால இன்னைக்கு பங்களாதேஷ்ல நடப்பது என்ன என்பது நமக்கான எச்சரிக்கை என்பது இங்க இருக்கிற இந்துக்கள், இங்க இருக்கிற கிறிஸ்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் கிறிஸ்தவர்களை ஏன் சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னா,
கேரளால கொஞ்சம் கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னைக்கு பிரான்ஸ்ல Christmas market closed, Germany Christmas market closed, Australia Christmas market closed.
Australia நாங்க செலிப்ரேட் பண்ண மாட்டோம்.
என்னையா நீ சொல்ற? உலகத்திலேயே ஜனநாயகம்னு சொன்னீங்க. நான் குறிப்பாக இங்கிலாந்தை சொல்லுகிறேன். ஒரு பாகிஸ்தானை என்கிட்டேந்து பிரிச்சு வாழ்நாள் முழுக்க எனக்கு தலைவலி கொடுக்கணும்னு நீ வச்சையே, இன்னைக்கு உன் இங்கிலாந்து ஓன்ட்ட இல்லையே. கர்மா ஸ்ட்ரைக்ஸ், கர்மா ஸ்ட்ரைக்ஸ். இதைத்தான் நான் சொல்றேன். அப்ப என்ன வந்து ஒரு முஸ்லீம் நாடை உருவாக்கி இந்த இந்தியா என்னைக்குமே தலைவலி பிடிக்கணும், முன்னேறவே கூடாது என்றால் நீ எவ்வளவு கொள்ளையடிச்சிட்டு போன, போகும்போதாவது இவன் நல்லா இருக்கணும்னு ஒரு எண்ணம் இருந்ததா உனக்கு? இந்த நாட்டுல அடிச்சதெல்லாம் கொள்ளை தானே. இந்த நாட்டை சொத்தை வச்சுத்தானே நீ வந்து இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனே நடந்தது. போகும்போது அது பிறப்பா இருக்கட்டும்பா, இந்த நாடு நல்லா வரட்டும்பா நினைச்சிட்டு போகணும் இல்லை. வாழ்நாள் முழுக்க இந்த நாடுக்கு தலைவலி இருந்து கொண்டே இருக்கணும்னு ஒரு பாகிஸ்தானை உருவாக்கினையே, அந்த பாகிஸ்தான் தான் இன்னைக்கு இங்கிலாந்தை கொண்டு கொண்டார். இது அப்போ யாரு புரிந்து கொள்ள வேண்டும்? இன்னைக்கு நேத்து ஸ்டாலின் மேடையில் இருந்து கொண்டு ஸ்டாலின் மைனாரிட்டிக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்கிறான்னு கிறிஸ்தவத்துக்கு பண்ணதை இஸ்லாத்துக்கு பண்ணதை, கிறிஸ்தவத்தை பண்ணதை இஸ்லாத்தை சேர்த்து சேர்த்து வாசித்தாரே அந்த பாதிரி, அந்த பாதிரி இதை புரிந்து கொள்ள இல்ல பிரச்சனை. நான் யாருக்கும் இது பணத்துக்காக பேசல சார், உலகம் எங்கே நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறத நான் பேசுறேன். ஆகையினால இது ரெண்டாவது விஷயமாக பார்க்கிறேன். மூன்றாவது விஷயமாக இந்தியாவை வம்புழுக்கணும். இந்த உஸ்மான் ஹாதி அவனை சுட்டுக் கொண்டவர்கள் இந்தியாவுக்குள் சென்று விட்டார்கள், ஆகையினால இந்துக்களை அடி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்துக்களை அடித்தால் இந்தியா வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ரெண்டு விஷயம், ஒண்ணு இந்தியா வரும், ஒரு சண்டை வரணும், அதுல உடனே அமெரிக்கா உள்ள வரணும், வெளிநாடுகள் எல்லாம் உள்ள வரணும், திருப்பி இந்தியாவில வம்பிழுக்கணும். ஒரு ஆபரேஷன் சிந்தூர்ல அமெரிக்கா அடங்கித்தான் போய் கிடக்குது. ரெண்டாவது, கோபத்துல இந்தியாவில இருக்கிறவங்க ஒரு 4 பங்களாதேஷி, இங்க என்ன 22 கிட்டத்தட்ட 2.2 குரோர் பங்களாதேஷி இந்தியாவுக்குள்ள இருக்கிறார்கள் என்று ஒரு கணக்கு சொல்லுகிறது. அதைத்தான் SIR அழகா செய்துட்டு இருக்கு. கோபத்துல 4 பேர் மேல கையெழுத்து வச்சு கை வச்சுட்டான்னா இந்தியாவில ஒரு சமூக பதட்டம் உருவாகும். அதைத்தானே ஜெர்மனியில எங்க ராகுல் காந்தி பேசுறார். மோடியினுடைய எந்த பார்வையை நாங்கள், ஐடியாலஜிக்கல் பார்வையை நாங்கள் ஒப்புக்கொள்ளவில்லை, அது பூம்ராங் ஆகும் நினைச்சோம், நடக்கல. இந்திய மக்கள் தங்களுக்குள்ளே சண்டை போட்டுக் கொள்வார்கள் என்று நினைத்தோம், நடக்கல. என்னையா அப்ப நீங்க தானே தூண்டி விட்டீங்க. அப்போ தூண்டி விடுவதன் நோக்கம் என்னென்றா இந்தியாவை உங்களுக்கு. இந்தியா இந்த வம்புக்கெல்லாம் வரல, SIR நடந்துட்டு இருக்கு, யாரை அனுப்பினீங்களோ அவங்க அங்க வந்துருவாங்க. ஆனால் இங்கேயும் ஒரு விஷயம் இருக்கு. CAA என்பதை எதிர்த்தீர்களே, இன்னைக்கு அந்த பங்களாதேஷினுடைய இந்துக்களுக்கும் பௌத்தர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் குரல் கொடுப்பதற்கு எதிர்கட்சிக்கு ஏதாவது அருகதை இருக்கான்னு கேட்கிறேன். அங்க பாதிக்கப்பட்டு இந்தியாவுக்குள்ள வந்தா நாம அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறது தானே சொன்னோம். அதை ஏன் எதிர்த்து விட்டு பிரியங்கா நாடாளுமன்றத்துல அந்த ஹிந்துக்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் கேட்டால் நீ தானம்மா எதிர்த்த. இது மூன்றாவதாக நான் பார்க்கிறேன். நான்காவதாக முகமது யூனுஸ் இதை செய்கிறார் என்பது அந்த உஸ்மான் ஹாதியினுடைய தம்பி ஓமர் ஹாதி.
ஓமராதி,
ஓமர் ஹாதி ஓப்பனா சொல்லிட்டார், இந்தியா இல்லை, நம்மை கூட சேர்ந்தவன் தான் கொண்டு கொண்டிருக்கிறார். இதுதான் ஏன் உலகம் முழுக்க இஸ்லாத்தை வெளியில இருந்து யாரும் வந்து அவுரங்கசீப்பை ஷாஜகானை யாரு கொண்டா, வேற யாராவது வெளியில இருந்து வந்தா கொண்டாங்க? எத்தனை உதாரணம் சொல்லணும் நம்ம வரலாற்றுல. இல்ல ஆப்கானிஸ்தான்ல இந்துக்களும் இந்துக்களுமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இல்ல சிரியாலையும் இந்துக்களும் இந்துக்களுமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க, ஈரான் ஈராக்கில் இந்துக்களும் இந்துக்களுமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஈரான், ஈராக்.
சார் அங்கெல்லாம் RSS இல்லை சார், ஏன் சார் அடிச்சிட்டு இருக்கீங்க? அப்ப நீங்க என்ன ஒரு சைக்காலஜியை புரிந்து கொள்ள. இன்னைக்கு தனக்கு எந்த மாணவர் இயக்கம் தன்னை வந்து பொறுப்பாளராக நியமித்ததோ இந்த நாட்டுக்கு, அந்த மாணவர் இயக்க தலைவரை முகமது யூனுஸ் சதி செய்து கொன்று கொண்டிருக்கிறார்கள் தானே பிரச்சனை. அப்போ இஸ்லாத்துக்குள்ள ராஜ்யம் என்று வந்துவிட்டால் அப்பெல்லாம் சகோதரத்துவமே கிடையாது. நீங்க புட்டவை தூக்கில போட்டவர்கள், இம்ரான்கான் உயிரோட இருக்கானா இல்லையான்னு தெரியாத நிலைமையில இருக்கீங்க. சார், இந்திய ஜனநாயகம் உலகத்துல நல்லா இருக்கு. ராகுல் காந்தி தெரிஞ்சு சொல்றாரா தெரியாது சொல்றாரா தெரியாது, ஆனா இந்திய ஜனநாயகம் நல்லா இருக்கு. ஆனா அவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி நீங்க இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாது, இந்துத்துவத்தை சப்போர்ட் பண்ணி தான் காப்பாற்ற முடியும். இதுதான் அவருக்குள்ள பிரச்சனை. அதனால இந்த பங்களாதேஷ் பிரச்சனை என்பது முதல் முறையாக ஐக்கிய நாட்டு சபைகள் இதில் கண்காணிக்கிறோம் சொல்லியிருக்கு, எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இந்தியா ரொம்ப காஷியஸா ரியாக்ட் பண்ணது, அப்படித்தான் பண்ண வேண்டும். இதுல உணர்வுகளுக்கெல்லாம் இடம் இல்லை. ஏன்னா ஒரு நாடு தன்னாட்டினுடைய சிட்டிசன்ஸை காப்பாற்ற முடியாத நாடு, தன்னாட்டினுடைய குடிமக்கள்கிட்ட ஏற்றத்தாழ்வு பார்க்கிற நாடு அப்படின்னா அதுக்கு பேர் தான் ஒரு இஸ்லாமிய நாடு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்தியாவில அந்த பிரச்சனை இன்னைக்கு கூட நான் அதான் சொல்றேன், இந்தியா மைனாரிட்டிகள் வாழ்வதற்கு தகுதியற்ற நாடுன்னா ஏன் சார் 2.25 கோடி பங்களாதேஷ்காரன் இங்க வரப்போறான்? இங்கேருந்து எவன் போனான்? யாரும் போகலையே. அதனால இந்த உண்மை இந்த பங்களாதேஷில் நடக்கிறது நமக்கு ஒரு பாடம். இதை பத்தி தனியா நிறைய பேசலாம். ஆனா மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, ரொம்ப ஆபத்தான சூழலில் அங்கே இருக்கிற இந்துக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எப்படி நாம் இங்கிருந்து என்ன உதவி பண்ணணுமோ அதைத்தான் பண்ண முடியும், அதுக்கு மேல பண்ண முடியாது. ஆனால் எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லும். எப்படி லண்டனுக்கு இன்னைக்கு கர்மா ஸ்ட்ரைக்ஸ் பேக் வந்திருக்கிறதோ, எப்படி இந்தியா மீண்டும் இந்துத்துவத்தை நோக்கி எழுந்து கொண்டிருக்கிறதோ, எல்லாமே நடக்கும். நமக்கு தேவை பொறுமை. உலகத்துல சில உண்மையற்ற அரசியல்வாதிகளை, அரசியல் கலந்த மதங்களை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் நமக்கு வருகிறது. அப்படிதான் இதில் என்னுடைய பார்வை.